வணக்கம் மக்களே, welcome to Anjana Subi Tamil audio novels hub. இன்று நீங்கள் கேட்க இருப்பது சுடரொளியாய் வெளிச்சமூட்டு கதையின் அடுத்த அத்தியாயம். கதையின் குரலாய் நான் கிருத்திகா ராஜ். கதைக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போதான் ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிடுங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். சுடர் இருபத்தி மூன்று. அன்று ஞாயிற்றுக்கிழமை ஆதலால் அவள் வசித்து வந்த அப்பார்ட்மெண்ட் குடியிருப்பின் அருகில் இருந்த பூங்காவிற்கு வந்தவளை, சுபி, சுபிக்ஷா தானே என்று பின்னிருந்து அழைத்தது ஒரு பெண் குரல். அதில் திரும்பி பார்த்தவளை வரவேற்றாள் கையில் இரண்டு வயது பெண் குழந்தையுடன் நின்று இருந்த திவ்யா. தோழியைக் கண்டு முதலில் அதிர்ந்து பின்பு அகமகிழ்ந்து பேச ஆரம்பித்தாள் சுபிக்ஷா. கவனமாக கடந்த காலத்தை தவிர்த்தவர்கள் பொதுப்படையாக பேசிவிட்டு கைபேசி எண்களை பரிமாறிக்கொண்டனர். மேலும் அடுத்த வாரம் வர இருக்கும் தன் பெண்ணின் பிறந்தநாள் விழாவுக்கு சுபிக்ஷாவை வரவேற்று விட்டு சென்றாள். அடுத்த கட்ட நடவடிக்கையாக சுபிக்ஷாவை மணம் புரிய வேண்டி மிதுனின் துணை நாடினான் அஸ்வத். அதன் முதல் படியாக சுபிக்ஷாவின் பெற்றோர்களை போய் சந்தித்தான். முன்னமே அஸ்வத் சுபிக்ஷா காதல், பிரிவு, நிரஞ்சனின் சூழ்ச்சியால் தங்கையில் வாழ்வு திசை மாறி சென்றது. யாருக்கும் தெரியாமல், ஏன் அவளுக்கே தெரியாமல் பிரபாவதியின் உதவியால் அவளை சிங்கப்பூர் அனுப்பியது, அவளை தற்போது அஸ்வத் கோவைக்கு வர வைத்தது என்று அனைத்தையும் கொஞ்சம் கொஞ்சமாக தன் பெற்றோரிடம் கூறினான் மிதுன். காலம் கடந்து தெரிந்த சில உண்மைகளில் நொறுங்கி போயினர் பெற்றோர். மேலும் சில உண்மைகளும் மனக்காயங்களும் அந்த காலமே மருந்தாக இருந்து ஆற்றியிருப்பதையும் புரிந்து கொண்டனர். மகள் ஒரே ஊரில் இருந்தும் அது தெரியாமல் இருக்கும் தங்கள் நிலையை நினைத்து வருந்தினர். அஸ்வத்தின் வார்த்தைகளில் தங்கள் மகள் கணவன் குடும்பம் என்று வாழும் நாள் அதிக தூரத்தில் இல்லை என்பதை அறிந்து மகிழ்ந்தனர். மேலும் ஏதோ கேட்க வந்த அமலனை கண்ணசைவில் கையமர்த்தினார் மாலதி. ஏதோ போராத காலம் தங்கள் மகள் அனுபவிக்க கூடாத துயரங்களை எல்லாம் அனுபவித்து விட்டாள். தாங்களும் அவளை விசாரிக்காமல் அவளை தள்ளி வைத்ததை எண்ணி வருந்தினர் அமலன். இருப்பினும் நடந்து முடிந்ததை மாற்ற இயலாதே, எனவே இனி நடப்பவை எல்லாம் நன்மையாக இருக்க வேண்டி பிரார்த்தித்தார். ஒரு நாள் மாலை வேளையில் இருந்து சோர்வாக தன் குடியிருப்புக்கு வந்தவளை வரவேற்றனர் வெளியே நின்றிருந்த மித்தனும் அவள் பெற்றோரும். அதில் திக்பிரமை பிடித்தது போல நின்றவள் கண்கள் தெரித்து விடுவது போல அவர்களை பார்த்து அப்பா என்றாள் வாயசைத்து. கண்களில் நீர் பளபளக்க கைகள் விரித்து வா என்பது போல அமலன் தலையசைக்க வில்லிலிருந்து புறப்பட்ட நானாக அவரிடம் அடைக்கலம் புகுந்தவள் அழுது தீர்த்தாள். அவள் கண்களை துடைத்து கட்டியணைத்து உச்சி முகர்ந்தார் மாலதி.
ஃபோன் பண்ணா நம்புற மாத்திர நீ என்று தன் தலையில் குட்டிய மிதுனை அடிக்க ஓடியவள் இறுதியில் எப்போதும் போல பாருங்கப்பா அண்ணன என்று புகார் வாசித்தாள். வீட்டுக்குள் சென்றவர்கள் வெகு நாட்கள் கழித்து சிரித்து பேசி மகிழ்ந்தனர். மாலதி தான் சமைத்து எடுத்து வந்த உணவை பரிமாற வயிறார உண்டவள் தன் தந்தையின் தோள் சாய்ந்து, சாரிப்பா எல்லாத்துக்கும் என்றாள் தொண்டை கமர. அமலனோ, பழசெல்லாம் மறந்துடு சுபிக்குட்டி, ஃப்ரெஷ்ஷா லைஃபை ஸ்டார்ட் பண்ணு என்றார் அவள் தலையை வருடி. பிறகு சிறிது நேரம் அளவலாவி விட்டு மூவரும் கிளம்பினர். மறந்தும் கூட யாரும் அவளை வீட்டுக்கு அழைக்கவில்லை. அதில் ஒரு சேர நிம்மதியும் ஏமாற்றமும் அடைந்தாள் பெண். காரணம், அவள் திரும்ப அவர்கள் வீட்டுக்குள் திருமதி அஸ்வத்தாகத்தான் நுழைய வேண்டும் என்று அன்பு கட்டளையிட்டிருந்தான் அவளவன். சுபிக்ஷாவுக்குமே என்னதான் பெற்றோருடன் சமாதானமாகி இருந்தாலும் திரும்ப அவள் பிறந்தகம் செல்ல ஏதோ ஒன்று தடுத்தது. சில காயங்கள் மறந்தாலும் மன்னித்தாலும் மனதில் நீங்காத வடுவாக தங்கிவிடும். அவளை பார்த்துவிட்டு வரும் வழியில் அஸ்வத்துக்கு தகவல் கூறினான் மிதுன். அனைத்தையும் பொறுமையாக கேட்டவன் அந்த வார இறுதி தன் பெற்றோருடன் அவர்கள் வீட்டுக்கு வருவதாக கூறினான். தன் பெற்றோர், நண்பன், தங்கை சகிதம் வந்து சொன்னது போல் நிச்சய தாம்பூலம் மாற்றி சென்றிருந்தான் அஸ்வத். அதில் மாலதி அமலன் தம்பதியினருக்கு ஏக மகிழ்ச்சி. அனைத்தையும் செய்தவன் சுபிக்ஷாவிடம் தான் கூறும் வரை விஷயத்தை பகிர தடை விதித்தான். மகிழ்வாக காட்டிக்கொண்டாலும் மிதுனின் கண்களில் இழையோடிய சோகத்தில் அவனிடம் அதை பற்றி வினவினான் அஸ்வத். அவனுக்கா தெரியாது காதலின் பிரிவு தரும் வலி பற்றி? மித்தினும் மித்ராவை பற்றி அஸ்வத்திடம் மனம் திறந்தான். சுபிக்ஷா பிரபாவதியுடன் இருப்பது தெரியாமல் மிதுன் தேடிக்கொண்டிருந்த நேரம் ஊர் திரும்பிய மித்ராவுக்கு திவ்யா மூலம் தோழியின் வாழ்வில் நடந்தேறிய அவலங்கள் அனைத்தும் தெரிய வந்தது. மித்துனை தொடர்பு கொண்டவள், நாளைக்கு உன்னை கல்யாணம் செஞ்சு என்னையும் உங்க வீட்டுல யாரோ பழி சொன்னாங்கன்னு விரட்டி விட்டா இப்படித்தானே வேடிக்கை பார்த்துட்டு இருப்ப என்று அவனையும் அவன் குடும்பத்தையும் கண்டுபடி திட்டி தீர்த்தாள் மித்ரா. அவள் கேட்கும் கேள்விகளுக்கு பதில் கூற முடியாமல் தலை குனிந்தான் மிதுன். மேலும் ஒரு காதலால் தோழிப்பட்ட கஷ்டங்களை பார்த்து காதலில் நம்பிக்கையற்று போனாள். அனைத்தையும் பொறுமையாக மிதுன் கூற கேட்டுக்கொண்டிருந்தான் அஸ்வத். அன்று வெள்ளிக்கிழமை வேலை முடிய மாலை தன் இருப்பிடம் திரும்பிக் கொண்டிருந்த அவளுக்கு அப்போதுதான் அந்த வார இறுதி திவ்யா தன் பெண்ணின் பிறந்தநாள் விழாவிற்கு அழைத்தது நினைவுக்கு வந்தது. செல்லும் வழியில் குழந்தைகளுக்கான பிரத்யேக துணிக்கடை ஏதாவது வந்தால் நிறுத்தும்படி ஓட்டுநரிடம் பணிந்தாள். மித்ரமாஸ் கிட்ஸ் பொட்டிக் என்ற கடையின் முன் சுபிக்ஷாவின் கார் நின்றது. அவள் சென்ற நேரம் கடையில் கூட்டமில்லாமல் ஓர் இரண்டு பேர் மட்டுமே இருந்தனர். உள்ளே சென்றவள் இரண்டு வயது குழந்தைகளுக்கான ஆடை பிரிவில் நின்று கொண்டிருந்தாள். அப்போது அவளுக்கு பக்கத்தில் இருந்த அலுவலக அறையில் இருந்து கேட்ட குரலில் கையில் எடுத்த துணியுடன் திரும்பினாள் சுபிக்ஷா. அச்சமயம் அங்கு பணிக்கு நியமித்த பையனிடம் அலுவலக அறை வாயிலில் இருந்து, இன்னைக்கு டின்னர் வாங்கிட்டு வந்துரு தம்பி என்றது ஒரு பரிச்சயமான குரல். மேலும் அந்த குரலுக்கு சொந்தக்காரி, இன்னைக்கு வெள்ளிக்கிழமையா வேற போயிடுச்சு என்று யோசிப்பது போல தன் தாடையை தடவி, சரி நீ என்ன பண்ற, நம்ம அன்னபூர்ணாவில் ஒரு ரவா காலிஃப்ளவர் மசாலா ரோஸ்ட், ஒரு சாக்லேட் ரோஸ்ட், ஒரு ஆனியன் ஊத்தாப்பம், ஒரு தயிர் வடை, அப்புறம் ஒரு பட்டர்ஸ்காட்ச் மில்க் ஷேக் என்று முடிப்பதற்குள், போதும் போதும், லிஸ்ட் ரொம்ப பெருசா போயிட்டு இருக்கு என்றான் அந்த சின்னவன். அந்த குரல் கேட்ட திசையை நோக்கி நடந்தாள் சுபிக்ஷா. மேலும், இதெல்லாம் எனக்கு மட்டும்டா, உனக்கு ஏதாச்சும் வேணும்னா தனியா வாங்கிக்கோ என்று ஐநூறு ரூபாய் தாளை அவளிடம் நீட்டினாள் அந்த பெண். அவளை மேலும் கீழும் பார்த்த கடை பையன், தின்னே சொத்தை அழிச்சவங்களை பார்த்திருக்கேன், ஆனா தின்னு கடையை அழிக்க போறவங்களை இங்கதான் பாக்குறேன் என்றான் கடையை சுற்றி சுற்றி பார்த்தபடி. வாய் பேசாம வாங்கிட்டு வாடா என்று அவன் தலையில் தட்டி அனுப்பினான் அவள். அந்த சின்னவனும் தலையை தேய்த்து கொண்டே சற்று தூரம் செல்ல, அப்போது கடைவாயிலை நோக்கி ஓடிய அப்பெண் அவனிடம், சாம்பார் எக்ஸ்ட்ரா நாலு பாக்கெட் சேர்ந்து வாங்கிட்டு வாடா என்று கத்தினாள். அதற்கு அந்த பொடியன் திரும்பி பார்க்காமல், ஏங்கா சாம்பார்ல நீச்சல் அடிக்க போறியா என்றான் கேலியாக. அவனுக்கு ஏதோ பதில் சொல்ல வாயெடுக்க அப்போது அவளுக்கு பின்னாலிருந்து, ஹேண்டி நீ இன்னுமா திருந்தல என்ற குரலில் சடார் என்று திரும்பினாள் மித்ரா. அங்கு மித்ராவை பார்த்து சிரித்தபடி நின்று இருந்தாள் சுபிக்ஷா. சுபிக்ஷாவை கண்ட மித்ராவுக்கு தன் கண்களையே நம்ப முடியவில்லை. சுபி, நீயா? இவ்வளோ நாள் எங்க போன? எப்படி இருக்க? எப்போ ஊருக்கு வந்த என்று வரிசையாக கேள்விகளை தொடுத்தாள். மித்ராவின் அலுவலக அறையில் ஒரு காஃபியை அருந்தியபடி தன் கடந்த காலம் முதல் தற்போது சேஷாவுக்கு வந்தது வரை கூறினாள் சுபிக்ஷா. தோழி சேஷாவுக்கு பணி நிமித்தம் வந்திருக்கிறாள் என்று தெரிந்ததும் சற்று யோசனையான மித்ராவை மெல்ல அவள் திருமணத்தை பற்றி கேட்டு சுபிக்ஷா கவனத்தை திருப்ப வீட்டில் வரன் தேடிக் கொண்டிருப்பதாக உரைத்தாள் மித்ரா. அப்போதுதான் மெல்ல தமையனின் மித்ரா மீதான பிடித்தம் ஞாபகம் வர, மித்து, நீ மிதுன் பத்தி என்ன நினைக்கிற என்றதும், யாரு உங்க நொன்னனையா? நீ போனதுக்கு அப்புறம் என்கிட்ட நல்லா வாங்குனான் என்று பொங்கியவள் தான் அவனை சாடியதை கூற ஒரு விரக்தி சிரிப்புடன் தன் கையில் இருந்த காஃபி கப்பில் இருந்த ஸ்பூனை அலைந்து கொண்டே, மிதுன் ரொம்ப நல்லவன் மித்து என்றாள். சுபிக்ஷா இன்டர்ன் முடித்து வேலைக்கு சேர்ந்தபோது பிரபாவதியிடம் தன் படிப்பு செலவுக்கு செய்த பணத்தை திருப்ப முயலவும் அதை வாங்க மறுத்தவர் மிதுன் தான் அவள் படிப்புக்கு அவர் மூலம் உதவியதாக கூறினார். அதை நினைவு கூர்ந்தவள் தமையனை நினைத்து கண்கள் பணிக்க நின்றாள். அவள் தோளில் கை வைத்த மித்ரா, என்ன ஃபீலிங்கா? உங்க நொன்னனுக்கு அவ்வளோ சீனெல்லாம் இல்லை என்றாள் நக்கலாக. இருந்தும் மனதுக்குள், பணமரம் ச்ச, நீ இம்பிட்டு நல்லவன்னு தெரியாம போயிடுச்சே எனக்கு, நான் தான் உன்னை ஓவரா திட்டிட்டேன் போல என்று மனதில் அவனை பாராட்டி கொண்டாள். பின்னர் ஒரு ட்ரெஸ்ஸை பில் போட்டுவிட்டு இரவு உணவை தோழியுடன் முடித்து கொண்டு கிளம்பினாள் சுபிக்ஷா. அடுத்த வாரத்தில் ஒரு நாள் தன் குடியிருப்புக்கு வருமாறு கூறி தன் விலாசத்தையும் கைபேசி எண்ணையும் தந்தவள் மேலும், மிதுனுக்கு உன்னை ரொம்ப பிடிக்கும் மித்ரா, உன்னை நல்லா பார்த்துக்குவான், கொஞ்சம் யோசி என்று மட்டும் கூறி சென்றாள். சுபிக்ஷாவின் பேச்சு சற்று மித்ராவை கரைத்திருந்தது. அப்போது மித்ராவின் கைபேசி விடாமல் அடிக்க அதை உயிர்ப்பித்தவள் எதிர்ப்புறம் கேட்ட குரலிலும் அதற்கு சொந்தக்காரன் கூறிய செய்தியிலும் புருவத்தை உச்சிமேட்டுக்கு தூக்கினாள். மேலும் ஒரு பதினைந்து நிமிடம் பேசியவள், எனக்கு கொஞ்சம் டைம் வேணும் யோசிக்க, ஒரு மூணு நாள்ல சொன்னா ஓகேவா என்று கேட்க, டேக் your own time என்றது அந்த குரல். அவளும் hope you keep your side of bargain என்று இணைப்பை துண்டித்தாள். இரு வீட்டு பெரியவர்களால் நிச்சயிக்கப்பட்டது மித்ரா மிதுன் திருமணம். வீட்டளவில் நிச்சயத்தை செய்தவர்கள் திருமணத்தை இன்னும் இரண்டு மாதத்தில் வைத்துக் கொள்வதாக முடிவு செய்தனர். அண்ணனின் திருமணத்தில் மகிழ்ச்சியுற்றாள் சுபிக்ஷா. அதுவும் அவள் பிரியமான தோழியே அண்ணியாக வரும்போது கேட்கவும் வேண்டுமா? மிதுன் மித்ராவின் பார்வை பரிமாற்றங்களும் ரகசிய சம்பாஷணைகளும் சுற்றத்தாரின் கேலியுமாக பார்க்கவே கண்கொள்ளா காட்சியாக இருந்தது. சுபிக்ஷாவும் அஸ்வத்தும் கூட தான் காதலித்தார்கள். ஆயிரம் கனவுகள் கண்டால்தான் தங்கள் திருமணத்தை பற்றி, அவனோடு வாழப்போகும் இல்வாழ்வை பற்றி அனைத்தும் காற்றில் கலந்த கற்பூரமாய் போனது. இருப்பினும் அதை நினைக்கும் போதெல்லாம் அவளால் மனதின் ஓரத்தில் தோன்றும் முணுக்கின்ற வலியை தவிர்க்கதான் முடியவில்லை. நினைக்காதே மனமே என்று தன்னைத்தானே கூறிக்கொண்டவள் திடீரென்று அவள் அருகில் நிழலாட திரும்பினாள். தோழியின் முகபாவங்களை அவதானித்துக் கொண்டிருந்த மித்ரா, ஏன் சுபி, அஸ்வத் சார் இப்போ வந்து உன்னை கல்யாணம் செய்ய கேட்டா ஒத்துப்பியா என்றாள் மெதுவாக. தோழியின் வார்த்தைகளில் திகைத்து இருபுறமும் தலையசைத்து இல்லை என்பது போல் செய்து, கோயில்ல இருக்கிற சாமி சிலை மேல சேர அள்ளி பூச எனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு என்றவளின் பதிலில் அதிர்வது மித்ராவின் முறையானது. அப்போது அவளை ஆழ்ந்த பார்வை பார்த்து கொண்டே, நீ ஏன் சுபி பழசெல்லாம் மறந்துட்டு ஒரு கல்யாணம் செஞ்சுக்க கூடாது என்று தோழியின் மனவோட்டத்தை கணிக்க முயன்றாள் மித்ரா. எனக்கு கல்யாணம் ஆகலன்னு யார் சொன்னா என்றவள் மித்ரா ஏதோ பேச வாயெடுக்க அவளை கையமர்த்தி, எனக்கு ஊரறிய கல்யாணம் ஆகல, அவ்வளோதான், அதுக்கான கொடுப்பினை எனக்கு ஆண்டவன் இல்லாம பண்ணிட்டான் என்று தன்னவன் அன்று அணிவித்த சங்கிலியை அழுந்த பற்றி கொண்டு கூறிய தோழியை மென் புன்னகை பூக்க பார்த்தாள் மித்ரா. அப்போது மாலதி சுபிக்ஷாவை அழைக்கவும் அவரை நோக்கி சென்றாள். அவள் சென்ற திசையை பார்த்து ஒரு அர்த்த புன்னகை பூத்த மித்ரா, கொடுப்பனங்கிறதெல்லாம் நாமளா அமைச்சுக்கிறது சுபி, சீக்கிரம் புரிஞ்சுக்குவ என்று நினைத்தவள் பந்தியில் ரவா கேசரி வாசனை தூக்க அங்கு தன் கவனத்தை திருப்பினாள். சேற்றில் தவறி விழுந்த மலர் தன்னை அசுத்தமாக நினைத்து பூஜைக்கு செல்ல மறுத்தால் அந்த தெய்வம் பார்த்து கொண்டு சும்மா இருக்குமா? இல்லை விட்டுதான் விடுமா? சுடர் ஒளிரும். கதையில் அடுத்து என்ன என்பதை அடுத்த அத்தியாயத்தில் பார்ப்போம். இணைந்திடுங்கள் எங்களோடு. அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் கிருத்திகா ராஜ். நன்றி.